எங்கள் பகுதி எரிவாயு தகன மேடையில் எரிக்கப்படும் வேறு பகுதி பிரேதங்கள் வீட்டில் சேரும் கரியமில வாயு துகள்கள் நாங்கள் வாழவா இல்லை சாகவா? தினம் தினம் மூச்சு திணறலால் வெளியே வர முடியாமல் வீட்டினுள் சிறை வைத்துக் கொண்டு வாழும் மக்கள். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி 43வது வார்டு பகுதியின் சுடுகாட்டில் அமைந்துள்ள எரிவாயு தகன மேடை. இந்த தகன மேடையில் 3 கிலோமீட்டர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வரும் பிரேதங்களை எரித்து வந்த நிலையில் தற்பொழுது பள்ளிக்கரணை, பெருங்களத்தூர் போன்ற வெவ்வேறு பகுதிகளில் இருந்து இங்கு வந்து பிரேதங்களை எரித்து வருகின்றனர். இதற்கு முன் வாரத்தில் 2-3 பிரேதங்கள் தான் எரிக்கப்படும் என பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் கடந்த சில நாட்களாக ஒரு நாளைக்கு மட்டும் 5 முதல் 8 பிரேதங்களை எடுத்து வரப்பட்டு எரிப்பதால் இடைவிடாமல் கரும்புகை ஊர் முழுவதும் பரவுவதாக இதனால் சுவாச கோளாறு, மூச்சு திணறல், கண்ணெரிச்சல் என பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஆளாவதாகவும் இதனால் வீட்டில் இருக்கும் முதியோர்களை வேறு ஊருக்கு அனுப்பி வைத்ததாகவும் கூறுகின்றனர். வீட்டின் வெளியில் சிறிது நேரம் கூட விளையாட முடியாமல் வீட்டில் அனைத்து கதவுகளையும் அடைத்து வைத்து தனக்கு தானாகவே வீட்டில் காவல் வைத்துக் கொள்வதாகவும் பிரேதம் எரிக்கப்படும் அனைத்து நேரமும் முகமூடி அணிந்து கொண்டு வேலையும் பார்க்க வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக வேதனையுடன் கூறும் மக்கள் போன் மூலம் எங்கள் நிலையை தாம்பரம் மாநகராட்சி ஆணையரிடம் தெரிவித்துள்ளதாக கூறுகின்றனர். மேலும் பிரேதங்கள் எரிக்கப்படும் பொழுது கரும் புகையுடன் கருத்துகள்கள் வீடு முழுவதும் தென்படுவதாக கூறும் அவர், எனது குழந்தை அதனை உட்கொண்டதால் தான் நான் அதிர்ச்சியடைந்ததாக கூறுகிறார். இதுபோன்று வாழவே முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தாம்பரம் மாநகராட்சி 43வது வார்டு பாலாஜி அவென்யூ மக்கள் அதிர்ச்சி தகவலை தெரிவிக்கின்றனர். ஆகையால் உடனடியாக இந்த சுடுகாட்டிற்கு வேறு பகுதி இருந்து வரும் பிரேதங்களை நிறுத்த வேண்டும், மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் தொல்லையை தடுக்க வேண்டும், சுகாதாரமான முறையில் பகுதி மக்கள் வாழ தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் ஆய்வு செய்து தகுந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்களின் ஒற்றை கோரிக்கையாக உள்ளது.
நாங்க பாலாஜி அவனி 3வது குடித்தெருவுல இருந்து பேசுறோம் சார். எங்களை பக்கத்துல சுடுகாடு நிறைய இருக்கு. ரெண்டாவது எங்க ஏரியா பக்கத்துல இருக்கிற சுடுகாட்டுல வந்து பிணங்கள் எரிச்சா பரவாயில்ல. குரோம்பேட் பல பகுதியில இருந்து நிறைய பிணங்கள் வருது. இதனால எங்க வீட்டுக்கு வந்து ரொம்ப அசுத்த காற்றும் கார்பன் துகள்கள் வீட்டுக்குள்ளேயே போய் படிகிறதுனால சிறு குழந்தைகள் இருந்து வயதானவர்கள் வரைக்கும் மூச்சு திணறல் ஏற்படுது, இருமல் ஏற்படுது. பலவித சுகாதார கேடுகள் எங்க தெருவுல இருக்கு சார். நிறைய நாங்க வந்து அனுபவிக்கிறோம் சார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கு. ஒண்ணு, வெள்ளத்தினால நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். ரெண்டாவது, இந்த பிணத்தை எரிக்கிறதுனால எல்லா மக்களும் சின்ன பிள்ளையில இருந்து பெரியவங்க வரைக்கும் வயதானவர்கள் முதியோர்கள் எல்லாருமே மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கார்பன் துகள்கள் வீட்டுக்குள்ளேயே போய் டெபாசிட் ஆயறதுனால நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். தயவு செய்து முதலமைச்சர் வந்து இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணுமாறு இந்த நேரத்தை தெரிஞ்சு கொடுத்தோம் சார். நாங்க யாரையும் குறை சொல்ல வரல, எல்லாருமே அவங்கவுங்க பங்கு சரியா செய்யறாங்க. அது முழுமையா போய் அடையுதான்னு எங்களுக்கு எப்படி சார் தெரியும்? நாங்க ஒரு அடிப்படை மக்கள் தான். எங்களுக்கு என்ன தெரியுதோ அதை நாங்க சொல்ல முடியும். எங்களுக்கு இந்த பகுதியில இருக்க மக்கள் எல்லாம் சின்ன குழந்தைகள் முதியோர்கள்லாம் மனசுல நினைச்சிட்டு தயவு செய்து இந்த சுடுகாட்டிற்கு ஏதாவது ஒரு வழிவகை செய்யணும் சார். புகை ரொம்ப அதிகமா இருக்கு சார். இதனால மூச்சு விட முடியல. எங்க ஏரியால இருந்து மட்டும் வந்தா பரவாயில்ல சார். பல பகுதியில இருந்து இங்க வந்து எரிக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கோம். எப்படி சார் மூச்சு விட முடியும்? எங்களோட நுரையீரல் பாதிப்படையுது, எங்க பிள்ளைகளோட வாழ்வாதாரம் கெட்டு போகுது. நாங்க என்ன சார் பண்றது? எவர்கிட்ட போய் முறையிடுறது? நாங்க முதலமைச்சரை மட்டும்தான் நம்பி இருக்கிறோம். தயவு செய்து எங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு முடிவை எடுத்து கொடுக்கணுன்றதை நாங்க தாழ்மையா வேண்டிக்கிறோம். இங்க இருக்க பெண்களின் சார்பா எல்லா சார்பையும் நாங்க கேட்டுக்கிறோம் சார். மரியா சார்.
நாங்க இருக்கிறது தாம்பரம் மாநகராட்சி 3வது மண்டலம் 43வது வார்டுல இருக்கிறோம். இப்ப சுடுகாடு எங்க வீடுங்க நிறைஞ்ச இடத்துல இருக்கிறதுனால அந்த புகையினால மக்கள் நிறைய பாதிக்கப்படுறோம். அது வீட்டுக்குள்ளாரையுமே அந்த படிவானம் கருப்பா இருக்கிற அந்த புகையெல்லாம் படிஞ்சிறதுனால வயசானவங்க இருந்து சின்ன குழந்தையில இருந்து நிறையவே பாதிக்கப்படுகிறோம். மூச்சு திணறல் இது போன்ற பல இது வருது. எங்களுக்கு தேவை வந்து இப்ப என்ன செய்யணும், அரசாங்கங்கிறது நீட்டா வந்து சுத்தம் இருக்கணும், தூய்மையான காற்று, மாசு இல்லாம இருக்கணும். இதை வந்து இப்ப வீடுங்களுக்கு அருகிலே இருக்கிறதுனால இது ஒரு நாளைக்கு ஒரு 4-5 அது மாதிரி வந்தா பரவாயில்ல, தொடர்ந்து வர்றதுனால நிறைய மக்கள் பாதிக்கப்படுறோம்.
விட்டு வெளியிலயே வரவே முடியல சார். ரொம்ப வீட்டை பூட்டிட்டு தான் உள்ள இருக்க வேண்டியதா இருக்கு சார். வெளியில வந்தா ஃபுல்லா பார்ட்டிகல்ஸா எங்க மேல கூட படியுது சார். எங்களால பசங்க சின்ன பசங்க கூட வெளியில வர முடியல, செய்ய முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். நாங்க இது தாம்பரம் மாநகராட்சியில நாங்க வரி கட்டுறோம் சார். நாங்க எல்லாரும் வரி கட்டுற மாதிரி மக்கள் சார்பில் நாங்களும் வரி கட்டி தான் சார் இங்க இருக்கோம். ஆனா இந்த சுடுகாட்டுல வந்து அன்டைம்ஸ்ல வந்து 6 மணிக்கு மேல, சப்போஸ் 5 மணி 6 மணிக்கு மேலன்னா அப்பயும் வந்து பணத்தை கொண்டு வந்து இங்க எரிக்கிறாங்க சார். அதுவும் இங்க பணத்தை கொண்டு வந்து எரிக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அதுவும் 6 மணிக்கு மேல வெடியும் வந்து வந்து போடுறாங்க சார். இங்க எல்லாரும் வந்து இப்ப வேற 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 இடத்துல இருந்து வந்து இங்க வந்து எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு செஞ்சுட்டு எங்களுக்கு இந்த லேடிஸ் வந்து வெளியில போக முடியல சார். 6 மணிக்கு மேல நாங்க இந்த தெருவுக்கு வெளியிலயே போகவே முடியல சார். நாங்க அதான் கொஞ்சம் தயவு கூர்ந்து முதலமைச்சர் ஐயா வந்து பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் தயவு கூர்ந்து இது பண்ணி கொடுங்க சார் எங்களுக்கு. என் பேர் சித்ரா.
சார், இந்த சுடுகாடு தான் சார் பிரச்சனையே. ஃபுல்லா வந்து இப்போ எங்க காலம் இல்லை, முன்னாடியே வந்து வச்சுட்டாங்க. ஆனா வந்து எல்லா ஏரியால இருந்து இங்க வந்து எல்லாரும் வந்து இங்க வந்து எரிச்சிட்டு இருந்தா, பெணம் எரிச்சிட்டு இருந்தா அப்புறம் நாங்க எப்படி வாழ முடியும்? இது எங்க ஏரியாவுக்கு மட்டும் இருந்தது சார். இது அப்புறம் சும்மா இது நிறைய ஏரியால இருந்து வரதுனால ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. வெளியே வர முடியல சார். ஒரு 6 மணிக்கு மேலாம் நான் விட்டு இந்த வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர முடியல சார். அவ்வளவு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. ரெனோவேஷன் சொல்லிட்டு மூடினாங்க. இப்போ ரெனோவேஷன் கூட முடிச்சு என்ன ஒண்ணும் பண்ண மாதிரியும் தெரியல. அப்படியே எமிஷன் அப்படியே தான் வந்துட்டு இருக்கு. இது வந்து தயவுசெய்து இந்த அதிகாரிகள் வந்து கொஞ்சம் ஆக்ஷன் எடுக்கணும். அதான் எங்களோட கோரிக்கை. சுகுமாரன்.
வேண்டியதாக இருக்குது. ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இங்கே மட்டும் இல்லை, அன்ஃபார்ச்சுனேட்லாக கீழே இருக்கிற ஃப்ளாட்டு மேலே பக்கத்தில் இருக்கிற ஃப்ளாட்லாம் இது பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப இன்னி நாள் வந்து ரொம்ப மோசமான நாளாக இருக்குது எங்களுக்கு. ஏன்னா அந்த ஸ்மெல்லு ரொம்ப தாங்கிக்க முடியல. ஸோ இதே கண்டினியூ ஆச்சுன்னா எங்களுக்கு வந்து வாழ்வா சாவா. இதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு முடிவு அரசாங்கம் எடுத்தே ஆகணும். மூஞ்சியை பார்த்து கூட பேச முடியல. குழந்தைங்களை பக்கத்தில் கூப்பிட்டு வச்சு கொஞ்சத்துக்கு கூட யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அங்கே புகை வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சாலே நாங்கள் வந்து மாஸ்க் போட்டுக்கிறோம். என்ன நோய் வருமோ, யாருக்கு என்ன ப்ரீத்திங் ப்ராப்ளம் வருமோ என்னன்னு தெரியல எங்களுக்கு. ஸோ குழந்தைங்க கிட்ட அன்பா பேசுறதுக்கோ குழந்தைங்களை அரவணைச்சு கொஞ்சத்துக்கு கூட எங்களுக்கு யோசனையாகவே இருக்கு. இதுக்கு நீங்கள் ஒரு சொல்யூஷன் ப்ளீஸ் கண்டுபிடிங்க as soon as possible.